சரக்கு அடிக்கலாம்னு பார்த்தா ஒருத்தரும் வரமாட்டேங்கிறான். அங்க வரான் வரான் ஒருத்தன் வரான். சார் ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
ஏன் பாஸ்?
கொஞ்சம் பிராந்தி கடை வரைக்கும் என்ன இறக்கி விட்டுறீங்களா?
ஆமாம், வரவனு போகிறவனெல்லாம் பிராந்தி கடையில் இறக்கி விடுறது என் வேலையா? பே சரியா?
சரி போ போ, பிராந்தி கடையில் எங்க ஆளுங்க தான் இருக்கிறாங்க, உன்னை நான் அங்க வந்து கவனிச்சுக்கிறேன்.
ஆ
சார் சார் ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
சார் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்டு வரலாம் இறக்கி விட முடியுங்களா?
1000 ரூபா இருக்கா?
இல்லை.
அட்லீஸ்ட் ஹெல்மெட்டாக இருக்கா?
இல்லை.
போலீஸில் மாட்டினா எனக்கு 1000 ரூபா ஃபைனு, உனக்கு 1000 ரூபா ஃபைனு.
ஆ
பிரச்சனை எனக்கு தான். போ.
சார் ஒரு நிமிஷம். என்ன சார் அங்கே கொஞ்சம் இறக்கி விடணுறதுக்கு இப்படிலாம் பேசுகிறீங்க?
ஆ.
ஓ திருட்டு வண்டி ஆட்டக்குது, அதான் ஏற்ற மாட்டேங்கிற. கிளம்பு கிளம்பு, நான் நடந்தே போய்க்கிறேன்.